பல்வேறு பகுதிகளில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை இன்று விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
தென்னிந்தியாவில் சரஸ்வதிக்கென்று தனியாக ஒரு ஆலயம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே கூத்தனூரில் அமைந்துள்ளது. இன்று சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு சரஸ்வதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திருவாரூர் மட்டுமல்லாது வெளி மாவட்ட பக்தர்களும் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வித்யாரம்பம் நிகழ்ச்சி, சரஸ்வதி தேவி பாத தரிசனம் நிகழ்ச்சி நாளை நடைபெறுகிறது. சென்னை சென்ட்ரல் பகுதியில் உள்ள பாடிகார்ட் முனீஸ்வரன் கோயிலில் ஆயுத பூஜையை முன்னிட்டு இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு பூஜை செய்து பூசணிக்காய் உடைத்து வழிபாடு செய்தனர். மேலும் அதைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை திரு இந்தளூர் அண்ணாநகர் பகுதியில் உள்ள மதுரகாளியம்மன் ஆலயத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள் சார்பில் ஆயுத பூஜை விழா சிறப்பாக இன்று கொண்டாடப்பட்டது. இதில் நாட்டுப்புற கலைஞர்களின் கருவிகளான பம்பை, உடுக்கை, நாதஸ்வரம், தவில், காளி நடன ஒப்பனை பொருட்கள், பறை உள்ளிட்ட இசைக்கருவிகளை வைத்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். பின்னர் கலைஞர்கள் இசைக்கருவிகளை வாசித்து சுவாமியை வழிபட்டனர். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் பிற அவசர ஊர்திகளை தூய்மைப்படுத்தி அலங்காரப்படுத்தி ஆயுத பூஜை நடைபெற்றது. இன்று காலை முதலே இந்த வாகனங்களை தூய்மைப்படுத்தி அலங்கரிக்கும் பணிகளில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் பணியாளர்கள் ஈடுபட்டனர். ஆயுத பூஜை காலங்களில் உடைக்கப்படும் பூசணிக்காயால் விபத்துக்கள் ஏற்படுகிறது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருச்செங்கோடு நகராட்சி சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்செங்கோடு அண்ணா சிலை அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியை திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு தொடங்கி வைத்தார். மேலும் பிரச்சார வாகனத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆயுத பூஜை பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கோயம்பேடு வணிக வளாகத்தில் பூக்கள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை மந்தமாக நடைபெற்றதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் பூக்களின் விலையும் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ மல்லிகை ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும், முல்லை ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும், ஜாதி பூ தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் சங்க தலைவர் முத்துராஜ் தெரிவித்துள்ளார்.